நம்ம இன்னைக்கு பேச போறது facefitness. இது என்ன புது ஒரு ஃபிட்னஸாக இருக்கே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். கொரோனாக்கு அப்புறம் நம்ம வந்து எல்லாருமே ஃபிட்னஸ்க்கான ஒரு பயங்கரமான முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எதனால அப்படின்னா, என்னதான் காசு பணம் எவ்வளோ அழகா இருந்தாலும் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் நம்ம ஹெல்த்தியாக ஃபிட்டாக இல்லாட்டி நம்ம வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், கரெக்டா? இன்னைக்கு நம்ம ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், மென்டல் ஃபிட்னஸ் ரெண்டும் இருக்கு. நம்ம ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பற்றி பேசணும் அப்படின்னா எல்லாருமே நம்ம கொடுக்குற முக்கியத்துவம் கழுத்துக்கு கீழே. நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னம்னா டோன்டாக இருப்போம், யங்காக இருப்போம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம மறந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபிட்னஸ் அப்படிங்கிறது ஃபேஸுக்கும் இருக்கு. நம்ம உங்க பாடியில மசில் குரூப்ஸ் இருக்கிற மாதிரி ஃபேஸ்லையும் ஃபிஃப்டி ப்ளஸ் மசில் குரூப்ஸ் இருக்கு. நம்ம எப்படி பாடி மசில்ஸை ஆக்டிவேட் பண்றோமோ அந்த மாதிரி face மசில்ஸை ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னம்னா யங்கா எப்போவுமே anti ageing and you know skin ஷைனோட என்றைக்குமே இருக்க முடியும். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபேஸை வந்து நீங்கள் மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து forehead and eyes, then your cheek and till your jaw and jack கீழே இருக்கிற நெக் மசில்ஸ். இப்போ ஐ மசில்ஸ் ஆக்கிலை எடுத்துட்டீங்கன்னா ரவுண்டாக போகும், ஆர்பிஸ் மசில்ஸ் ரவுண்டாக போகும், மென்டாலிஸ் இருக்குது, ஃப்ரண்டாலிஸ், ஆசிபிட்டாலிஸ் மசில் இருக்குது, பால்பீப்ரல் மசில் இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான மசில். ஏன் அப்படின்னா நம்ம இப்போ ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஐயை சுற்றி இருக்கிற மசில் வந்து ரொம்ப டெண்டர் மசில்ஸ், அது ரவுண்டாக it runs in circle. So நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறோம், அது முதல் கொண்டு it affects your face. And நம்ம எவ்வளோ எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்குறோமோ, எவ்வளோ கண்ணை சுருக்குறோமோ, க்ரோஸ் ஃபீட் வரும். எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸில் வந்து லைன்ஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். நெத்தியை சுருக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹாரிசான்டலாகவும் வேர்ட்டிக்கலாகவும் ரெண்டு லைன்ஸ் சுழுகும். எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கிறவங்க, இல்லை சோகமாக இருக்கிறவங்க, சிரிக்கிறது வந்து is actually a good exercise. சோகமாக இருந்துட்டு ட்ரூப்பி உடனே வந்து உங்களுக்கு லாஃப் லைன்ஸ் பயங்கரமாக உழுக ஆரம்பிச்சிரும். அண்ட் லைன்ஸ் வந்து லிப் லிப் வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிரும். அண்ட் ஃபோன் நம்ம யூஸ் பண்ணுற ஃபோனை பொறுத்து டபுள் சின் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுனால என்னெல்லாம் நம்ம ஃபேஸுக்கு ஆகுது அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். Hundred percent oxygen to your face and ஃபேஸில் வந்து கொலாஜன் பில்ட் ஆக ஆரம்பிக்குது. ஏஜ் ஆக ஆக நம்ம வந்து ப்ரோட்டீன் லாஸ் ஆகுது, ஃபேட் லாஸ் ஆகுது, அண்ட் கிராவிட்டி வந்து நம்ம ஸ்கின்னை கீழே இறக்க ஆரம்பிச்சிருது. அண்ட் நம்மளுக்கு தெரியாமல் ஃபேஸை அப்படி இப்படி ரப் பண்ணுறது அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஏன் அப்படின்னா You working against the gravity. நம்ம எந்த அளவுக்கு புல் பண்ணுறோமோ அப்போ வந்து இலாஸ்டிசிட்டி ஸ்கின்னுக்கு கண்டிப்பாக போயிடும். நம்ம வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பாதுகாத்து பத்திரமா வச்சுக்கிறோம். ஃபேஸுங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், நம்ம உடம்பே எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். அதை எவ்வளோ அழகாக பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கணும். அதை அதை இழுக்கிறது, டக் பண்ணுறது, அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணவே கூடாது. You should treat your body with lot of ரெஸ்பெக்ட்னு சொல்லுவேன். அப்படின்னா நம்ம ஃபேஸை இனி எவ்வளோ ஒரு ரெஸ்பெக்டோட எவ்வளோ அழகாக நம்ம வந்து அதை அது பாதுகாக்கணும். அதை நம்ம வந்து you have to take care of it. Face exercise பண்ணுறதுக்கு நீங்கள் தனியாக ஒரு நம்ம இப்போ ஜிம்முக்கு போகிறோம் இல்லை வாக்கிங் போகிறோம் அந்த மாதிரியெல்லாம் இல்லை, டிரைவ் பண்ணிட்டும் பண்ணலாம், குக் பண்ணிட்டு பண்ணலாம், கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு பண்ணலாம். இது வந்து face யோகா எந்த நேரம் எப்போ வேணாலுமே பண்ணலாம். என்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இதில் வந்து சால்வ் பண்ண முடியும்? Sinus issues, eye issues, eye sight problems இருந்ததுன்னா அது ஹேண்டில் பண்ண முடியும். தைராய்டு, பேராதைராய்டு, இன்ஃபேக்ட் இந்த ஜா வந்து லாக் ஆகிருக்கும், அது வந்து ரிலீஸ் பண்ண முடியும். அண்ட் இன்னும் டீத் இஷ்யூஸு, கம் இஷ்யூஸ் எது இருந்தாலுமே இந்த face யோகாவில் கண்டிப்பாக there is a solution. மொட்டை போட்டாங்கன்னா பின்னாடி தெரிஞ்சிருக்க தெரியுமா உங்களுக்கு? இந்த இடத்துல ஒரு ஸ்கின் ஃபோல்ட் ஆகி இருக்கும், நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா. அதே மாதிரி மொட்டை போட்டாங்கன்னா இந்த இந்த இது வந்து இறங்குறது ஃபோர் ஹெட்ல லைன்ஸ் உழுகும். இது சாக் ஆக ஆக ஃபோர் ஹெட் லைன்ஸும் உழுக ஆரம்பிக்கும். ஸோ ஸ்கேல்ப்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஸ்கேல்ப் வந்து எப்போவுமே மசாஜ் பண்ணுங்க. காலையில் எந்திரிச்சு first start off from the sides and go on to massage your head. ஃபுல்லாக மசாஜ் பண்ண ஆரம்பிங்க. அண்ட் கண்டிப்பாக ஹெட் மசாஜ் ரொம்ப முக்கியம். ஒன்று ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணும், இன்னொன்று உங்கள் அந்த மசிலை வந்து டைட் பண்ணி டோன் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு உதவும். நம்ம வந்து ஃபோர் ஹெட் லைன்ஸ் இருக்கு இல்லையா, ஃபோர் ஹெட் லைன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? கண்ணாடி யூஸ் பண்ணுங்க. கண்ணை சுருக்கிறது, இப்படி சுருக்கிறது அதெல்லாம் வேண்டாம். வெளியே போறீங்களா, கண்டிப்பாக வந்து சன்கிளாசஸ் யூஸ் பண்ணுங்க. ஆஸ் it is எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு பொல்யூஷன் இருக்குது அண்ட் ஹீட்டு, சன் ரேஸ் வந்து அஃபெக்ட் பண்ணும். அதே நம்மளுக்கு பயங்கரமான ஏஜிங்கை கொடுக்கும். அதுக்கு மேலே நம்ம எப்படி டேமேஜ் பண்ணுறோம், இப்படி சுருக்கிறது அது செய்யவே வேண்டாம். Try to keep your face very very pleasant. Coming to your laugh line. So இங்கே இது நேசோலேபியல், இது when you when you have உங்களுக்கு ப்ரோட்டீனும் ஃபேட்டும் லாஸ் ஆக ஆக அது அப்படியே மூட ஆரம்பிக்கும். அப்போ தான் இந்த லைன்ஸ் உங்களுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு you have to take proper protein rich foods கண்டிப்பாக எடுத்துக்கணும். கொலாஜன் பில்ட் பண்ணுற ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கணும். நான்வெஜ்னா chicken, mutton, oysters, good fish, இதெல்லாமே helps you to build protein in your face. வெஜிடேரியன்ஸில் broccoli, avocado, berries, tomato, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே வந்து கொலாஜன் பில்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் விட்டமின் சி இருக்குது. Vitamin C is very good for your skin. Coming back to your neck part of it, நான் இங்கே தான் தைராய்டு, பேரா தைராய்டு எல்லாமே இருக்குது நம்மளுக்கு. அண்ட் தைராய்டு, பேரா தைராய்டுங்கிறப்போ சொன்ன மாதிரி ஃபோனை இப்படி வைக்காதீங்க. பிளட் சர்க்குலேஷன் டு தைராய்டு, பேரா தைராய்டுலாம் உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ட் ஆகிறப்போ என்ன ஆகும்னா ஸ்லோலி அங்கே ஆக்சிஜன் போகாமல் தைராய்டு இஷ்யூஸ் வரக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபோனை வந்து எப்போவுமே to your eye level, always to your eye level use பண்ண பழகிக்கோங்க. இதுதான் வந்து maintenance of your skin and neck. Next அதை நான் வந்து எப்படி எக்ஸசைஸ் பண்ண போகிறோம், என்ன மாதிரி எக்ஸசைசஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம்.